வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் இந்த உருளைக்கிழங்கு வச்சு ரெண்டு கிழங்கு பெரிய கிழங்கு எடுத்திருக்கேன். இதை வச்சு கிட்டத்தட்ட பிரியாணி மாதிரியே சூப்பராக நம்ம உருளைக்கிழங்கு சாதம் செய்ய போகிறோம். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களால் அந்த டேஸ்ட்டை மறக்கவே முடியாது. அவ்வளோ வாசமாக அவ்வளோ டேஸ்டியாக சூப்பராக இருக்க போகுது. இப்போ நாம் ரெடி பண்ணலாம். இப்போ பாத்திரம் காஞ்சிட்டு இதில் நாலு ஸ்பூன் அளவு ஆயில் விட்டுக்கலாம். நாலு ஸ்பூன் அப்படிங்கிறது எனக்கு கரெக்டாக தெரியும். அரை ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து கொஞ்சமாக தான் செய்ய போகிறோம், அதனால் அரை ஸ்பூன் போதும். எல்லாமே ஹீட் ஆனதும் ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு ஜாதி பத்திரி, ஒரு பிரிஞ்சி இலை, இது கூட ஒரு பெரிய வெங்காயம் நைஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதையும் நல்லா வதக்கி விடலாம். இது நல்லா வதங்கினதும் ஒரு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி நைஸாக கட் பண்ணது, பச்சை மிளகாய் கீறி போட்டுக்கணும். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாம். தக்காளியும் நல்லா வதங்கிட்டு இப்போ இப்படி பிடிச்சா எந்த அளவுக்கு வருமோ அந்த அளவுக்கு மல்லித்தழை, அதே அளவுக்கு புதினா தழை, இதையும் வதக்கிடலாம். இது நல்லா வதங்கினதும் ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கு கட் பண்ணி தோலை சீவிட்டு கட் பண்ணி கழுவி அப்படி எடுத்தேன். அதையும் இது கூட போட்டு வதக்கலாம். லைட்டாக ரெண்டு பரட்டு பரட்டுனா போதும். இப்போ நாம் இதில் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, முக்கால் டீஸ்பூன் சால்ட், அரை கப் தயிர். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கலாம். இது கூட இந்த கிழங்கு வேகிறதுக்கு இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணியே ஊற்றலை, அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா வேகட்டும். தண்ணி சுண்ட ஆரம்பிச்சுட்டு நான் ஏன் கொஞ்சமாக ஊற்றினேன் அப்படின்னா இந்த மசாலாலாம் அப்போ தான் நல்லா அதில் வந்து சாரும், நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ நாம் வந்து கிழங்கு வேகிறதுக்கு கொஞ்சம் நிறையா தண்ணியை ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் ஊற்றிக்கலாம். இது நல்லா மூடி வச்சு வேக வச்சிடலாம். இந்த பக்கம் ஒரு வாணலியை வச்சுட்டு இதில் ஒரு டீஸ்பூன் கசகசா போட்டு பொரிச்சிடலாம். கசகசா நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை வந்து நம்ம பவுடர் பண்ணிக்கலாம்.
கிழங்கு பார்க்கும்போதே தெரியுது நல்லா வெந்துருச்சு. சூப்பர். இப்போ நாம் கசகசா பவுடர் பண்ணினதை இதில் போட்டுறலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ ஸ்டவ்வை ஸ்டாப் பண்ணிக்கலாம். அடுப்பில் வச்சே தான் கிளறி விடணும்னு கிடையாது. சுட சுட வடித்த சாதத்தை நல்லா அரிசி பதமாக வடிச்சிட்டு அப்புறம் இது கூட நாம் போட்டுக்கலாம். ரெண்டு டம்ளர் அரிசி போட்டு சாதம் வடித்து கூட இதில் சேர்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். இப் முதல்ல வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு கிழங்கு வேகிறதுக்கு அந்த மசாலாவுக்கெல்லாம் சேர்த்து சால்ட்டு போட்டோம். இப்போ இந்த சாதத்துக்கும் சால்ட்டு போட்டுக்கணும். அரை டீஸ்பூன் சால்ட்டு போட்டுட்டேன். இனிமேல் நாம் வந்து இதை அப்படியே கிளறி விட்டுறலாம். நல்லா சாதத்தை கிளறி விட்டாச்சு. இது மேலே கொஞ்சம் மல்லித்தழையை தூவி விட்டுக்கலாம். ஓகே, இப்போ நாம் டேஸ்ட் பார்க்கலாம். கிழங்கோடு சேர்த்து அப்படி பார்க்கலாம். நல்லா சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணலாம். உருளைக்கிழங்கு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிக்கும். சிப்ஸு போட்டு சாப்பிட்லாம், கூட்டு பண்ணி சாப்பிட்லாம், குழம்புல போட்டு சாப்பிட்லாம், குருமா செஞ்சு சாப்பிட்லாம், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் செஞ்சு சாப்பிட்லாம், இதே மாதிரி பொட்டேட்டோ ரைஸ் செஞ்சு சாப்பிட்லாம். அடுத்ததாக இந்த உருளைக்கிழங்கு வந்து சாப்பிட்றதுனால உடம்பு நல்லா குண்டாகும், ஸ்கின்னெல்லாம் நல்லா சாஃப்டாக இருக்கும். எப்போவுமே ஆரோக்கியத்தை தரக்கூடிய உணவாக நாம் வந்து எடுத்துக்கிறது அவ்வளவும் நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.